ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு தென் மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், காரைக்கால் மன்னார்குடியில் உள்ள அனுஜ் டைல்ஸ் ஷோரூம்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். மேலாளர் கேட்டிருக்காங்க, மேனேஜர், சூப்பர்வைசர், அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க, லோட்மேன் கேட்டிருக்காங்க, மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங்க்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் தான் வாண்டட் இருக்குது, Pondicherry ன்னு சொல்லியிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு டுவெல்த்து ஃபெயில் பாஸ் எது இருந்தாலும் ஓகே தான். ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா P F, E S I, bonus, subsidiary food, அதாவது உணவு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உங்களோட ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி அவங்களோட மெயில் ஐடியுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பண்ணை தோட்ட வேலைக்கு ஃபேமிலியோடு ஸ்டே பண்ணி தங்கி ஒர்க் பண்ணுற மாதிரி ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி தான் வாண்டட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மோட்டார்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். டாடா மோட்டார்ஸ் அதான் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெக்கானிக் வந்து வாண்டட் இருக்குது, கமர்ஷியல் வெஹிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்டிங்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் ஷாப் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் தென்காசி சங்கரன் கோவில் சொல்லியிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் வரைக்கும் கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நம்பருமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது. அம்மாப்பேட்டையில் இயங்கி வரும் பெரியசாமி உயர்நிலை பள்ளிக்கு வந்து டிரைவர் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் வந்து பதினோரு மணிக்கு ஸ்கூலுக்கு டைரெக்டாக வர சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அப்பா டீ கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேலைக்கு போத் மேல் அண்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. ஸோ மாஸ்டர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. கேப்டன் கேஷியர் போஸ்டிங்க்கும் ஹெல்ப்பர் சப்ளைஸ்மே வாண்டட் இருக்குது. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாண்டட் சொல்லியிருக்காங்க ஒரு ஃபன் நிதி லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸர் வந்து ஒரு போஸ்டிங் ஐந்து வருட அனுபவம் சொல்லியிருக்காங்க. சீனியர் கிளர்க் கேட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்டிங் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு பேங்க் செக்டர் கேட்டிருக்காங்க. கிளர்க்கு ஆறு போஸ்டிங் இருக்குது. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ரைசர் கேட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்டிங், மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸ் ஆட்கள் ரெண்டு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, ஆறு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் ஆட்கள் கேட்டிருக்காங்க.
ரெண்டு போஸ்டிங் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Plumber, electrician, I T I diploma holder apply பண்ணலாம் அப்படின்ட்டு. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க, மூணு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஸ்வீப்பர் கேட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஸோ ரெஸ்யூம் வந்து மெயில் பண்ண சொல்லி அவங்களோட மெயில் ஐடி, அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் கூட ரெஸ்யூம் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. Freshers experience from the Kumbakonam, Papanasam, Thanjavur and surrounding area please contact அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஸ்டம் விநாயகா மிஷன்ஸில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. College wanted, applications are the invited from the experienced candidate அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் பாருங்கள், டியூட்டர் ஜூனியர் ரெசிடென்ட் எம்பிபிஎஸ் கேட்டிருக்காங்க, சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, எம்பிஏல ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. Three to five years experience, medical college institute preferred அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க, டிஜிஎன்எம் பிஎஸ்சி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சி நர்சிங் கேட்டிருக்காங்க, with operation theatre nurse experience preferred அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓஓடி டெக்னீஷியன் சொல்லி கேட்டிருக்காங்க, with three to five years experience கேட்டிருக்காங்க. வார்டன் கேட்டிருக்காங்க, Male and female both apply பண்ணிக்கலாம். Three to five years experience இருக்கிறவங்க எக்ஸ் சர்வீஸ்மேன் ப்ரிஃபர்ட் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா N A B H and N A B L trained person will be given preferred will all categories அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை the complete details அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் திருப்பி சொல்கிறேன், இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். பர்சனலாக செக் பண்ணிவிட்டு வில்லிங் இருக்கிறவங்க மூவ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடிட்டு இருக்கிற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.